முடிக்கலைங்க இந்த ஒர்க்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பாருங்களேன். Hi guys, welcome to my another new vlog. This is Solo Traveler Arun. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, MARINA BEACH தாங்க இப்போ நம்ம இருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மெரினா பீச்சில் பார்த்தீங்கன்னா மணலில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காரத்துக்கு ஹட்லாம் போட்டிருக்காங்க. ப்ளஸ் ஏதோ புதுசாக ஏதோ ரெனோவேட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை பார்க்கலான்ட்டு வந்திருக்காங்க. வாங்க அப்படி போய் பார்க்கலாம், என்ன பண்ணியிருக்காங்க ஏது பண்ணியிருக்காங்க பார்க்கலாம். நான் போய் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். காய்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு மெரினா பீச்சுக்கு வரேங்க. எனக்கு தெரிஞ்ச எப்படி பார்த்தாலும் ஒரு 1 இயர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேங்க நான் மெரினா பீச் வந்து. அங்கே லாங்கில் பார்த்தீங்கன்னா தெரியுதா பாருங்கள் உங்களுக்கு, அங்கே தான் இருக்குங்க அந்த ஹட்லாம். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோப்ளேன் போகுதுங்க. இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால பீச்சு கொஞ்சம் கூட்டமாக இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மெரினா அந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் தாங்க நின்றுருக்கோம். வாங்க நம்ம அப்படியே போகலாம். நான் இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ புதுசாக போட்டிருக்க எடுத்தாங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி கேம்ஸ்லாம் கிடையாது. இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. இந்த சேர்லாம் கூட பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்காங்க. இங்கே பாருங்களேன், தூரத்தில் பாருங்களேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக பண்ணி கெடுத்தாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிக்கலைங்க இந்த ஒர்க்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பாருங்களேன், அங்கே வந்து புதுசாக ஏதோ ஒரு ஆர்ச் மாதிரி கட்டிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம போக போகிறது பார்த்து அந்த லாஸ்ட் எண்டுக்கு தாங்க போக போகிறோம். பீச் ஆண்டுங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த ஹட்லாம் போட்டிருக்காங்க. வாங்க அப்படியே போகலாம். எங்க இது நம்ம மெரினா பீச்சா? இது நம்ம சென்னையில் தான் இருக்குமா இல்லை கோவாவில் இருக்குமா தெரிலங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே லைனாக வந்து ஹட் போட்டிருக்காங்க உட்கார்றதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நேராக வாட்ச் டவர் இருக்குது. கைஸ், சென்னையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி ஈசிஆரில் ப்ளூ ஃப்ளாக் பீச்னு ஒன்று இருக்குங்க. அங்கே தாங்க இந்த மாதிரி ஹட்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ மெரினாவில் தான் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது அப்படியே காட்டுறேன் பாருங்கள், லைனாக போட்டிருக்காங்க அப்படியே ஹட்டு. அங்கே பாருங்கள், வாட்ச் டவர் இருக்குது. வாட்ச் டவர் இப்போதைக்கு 2 4 கிட்டே போட்டிருக்காங்க வாட்ச் டவரு. மேலே வந்து ஏற முடியாதுங்க, இன்னும் அது முழுசாக முடிக்கல. அது ஈவினிங் டைமில் வியூ வந்து சூப்பராக இருக்குங்க. எங்கன்னா உட்காரலாம் பார்த்தா எல்லா இடமும் ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமைங்களா, அதான் கொஞ்சம் கூட்டமாக இருக்குங்க. நார்மல் டேஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு காலியாக இருக்கும். பாருங்க, கேமரா இருக்குது. சரிங்க காய்ஸ், நாங்கன்னா இடம் இருந்துச்சுன்னா போய் உட்காந்துடுறேன். காய்ஸ், நம்மளுக்கு உட்கார்றதுக்கெல்லாம் இடம் கிடைக்குமான்னு தெரிலங்க. எல்லா இடமும் ஃபுல்லாக இருக்குங்க, யாருமே ஏந்திக்க மாட்டேன்றாங்க. நம்ம வாங்க அப்படியே பீச்சுக்கிட்ட போகலாங்க. லைட்டாக தண்ணியில் போய் காலை வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாங்க. காய்ஸ், பீச் பக்கத்தில் வந்துட்டோங்க. ரொம்ப நாள் கழிச்சு வரேங்க இந்த பீச்சுக்கெல்லாம். அப்படியே பாருங்களேன். நான் தண்ணியில் கால் வைக்க போகிறது இல்லைங்க. அங்கே பாருங்கள், லாங்காக தெரியுது பாருங்கள், அதாங்க ஹார்பரு.
இந்த வியூ பாருங்களேன். அப்படியே அங்கே பாருங்கள், மேலே வந்து ஒரு ஏரோப்ளேன் போகுதுங்க, தெரியுதுங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து உங்களுக்கு சென்னையில் லேண்ட் ஆகும்போது நம்ம MARINA BEACH வழியாக தாங்க மேக்ஸிமம் வரும். இல்லை 90% ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக வந்தாங்க உங்களுக்கு சென்னைக்கு வந்து லேண்ட் ஆகும். நீங்கள் ஃப்ளைட்லேருந்து மெரினா பீச்சை கீழே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் வந்து ஒரே முறை வந்து ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கேங்க. கோவாலேருந்து சென்னை வரைக்கும் வந்திருக்கேங்க. அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து நம்ம MARINA BEACH வழியாக தான் வந்துச்சு. கரெக்டாக அந்த பீச் மேலே ஃப்ளைட்லேருந்து பீச்சு கீழே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு பக்கம் பயமாகவும் இருந்ததுங்க. அப்படியே லாஸ்ட்டில் பாருங்கள், பட்டினப்பாக்கம் பீச் அது. கைஸ், ஒருத்தர் கூட பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எழுந்துக்கவே இல்லைங்க ஹட்லேருந்து. நானும் யாருன்னா எழுந்துப்பாங்க, போய் உக்காந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் பார்த்தேங்க. ஒருத்தர் கூட எழுந்துக்கலைங்க. ஸோ நீங்கள் வர மாதிரி இருந்தீங்கன்னா வந்து நீங்கள் வீக் டேஸில் வாங்க, வீக்கெண்டில் வந்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க. இதை வந்து இப்போதைக்கு புதுசாக டெவலப் பண்ணியிருக்காங்க மெரினா பீச்சில். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் இதில் ஒர்க்கு போயிட்டு இருக்குங்க. இன்னும் ஃபுல்லாக முடிக்கலைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. எப்போ அது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவாங்க தெரியல. கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா நம்ம அப்புறம் வந்து வீடியோ எடுத்து போடுறாங்க அவங்களுக்கு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோலேருந்து பார்க்கலாங்க. பாய்ங்க.